அதனால் இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்து, அதாவது நற்கருணையான, அப்பெல்லாம் நற்கருணை கிறிஸ்து கிறிஸ்து தான் அழைத்திருக்கிறார் பவுலடியார். அதில் கொரிந்தியருக்கு எழுதிய பதினோராவது அதிகாரத்தில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், இவர்தான் கிறிஸ்து, அப்பம் பிடிக்கிறோம் அல்லவா, அவர்தான் நம்ம கிறிஸ்து என்று சொல்கிறார். அதனால் அவர் கிறிஸ்து என்று அழைத்த பொழுதெல்லாம் அந்த அப்பத்தில் வரக்கூடிய கிறிஸ்துவை தான் போதித்திருக்கிறார். ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். என்ன சொல்லிவிட்டேன் என்றால், பவுல் என்பவர் கிறிஸ்தவர் அல்ல, பவுல் என்பவர் மாறாக ஒரு கத்தோலிக்கர் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஏன் கத்தோலிக்கர் என்றால், அவர் எப்பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்துன்னு அழைத்தாரோ அப்பொழுதெல்லாம் அவர் நற்கருணையை தான் அழைத்தார் என்பதற்கு சான்று இருக்கிறது இல்லையா? அதை வைத்துதானே இன்றும் இந்த மற்ற சபையை சேர்ந்தவர்கள் இதை நினைவாக செய்கிறேன் என்று அப்பம் பிடிக்கிறார்கள். இல்லைன்னா அந்த அப்பம் பிடுற சடங்கு கூட அவங்க இதில் இருக்காது. இந்த பவுலு தெரியாதனமா அதை எழுதிவிட்டார். நாம் அப்பம் பிடிக்கிறோம் அல்லவா, அது கிறிஸ்து இயேசு அல்லவா, அதை வந்து பொக்கிஷமாக நீங்கள் வந்து இப்போ ஒரு பவித்திரமாக கையாள வேண்டும் அல்லவா என்றெல்லாம் அதில் எழுதுவதை வைத்துக்கொண்டு வேறு வழி இல்லாமல் அவர்கள் அந்த சடங்கையும் அந்த கோவிலில் மாதம் ஒரு நாளோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாளோ வைத்துக் கொள்கிறார்கள். இதுவும் அந்த வேஷத்தையும் போட்டுக்கொள்கிறார்கள். அது எதற்காக என்றெல்லாம் புரியாமல், அது வந்து உடன்படிக்கை செய்து கடவுளுடைய உறவை பெற வேண்டும் என்பதற்காக. இவர்கள் உடன்படிக்கையை நம்புவதில்லை, கடவுளுடைய உறவை நம்புவதில்லை. அதனால் என்ன சொல்கிறார்கள், இது வெறும் நினைவாக செய்யும் செயல். அப்ப மற்ற நாள்லாம் நீ மறந்துட்டியா இயேசுவ என்று கேட்டால் பப்பா பப்பம்பாங்க, சரியா? அதனால் இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்து நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென. அதான் மாட்சி சொன்னல, என்னுடைய தாத்தா என்ன செய்தார், எதில் மாட்சி அடைந்தார்? தன் தேர்தலில் வெற்றி பெற்றதில் மாட்சி அடையவில்லை, நாடை ஆள்வது போன்ற ஒரு வாழ்வு வாழ்ந்ததில் மாட்சி அடைந்ததாக கருதப்படவில்லை, பெரும் செல்வந்தராக வாழ்ந்தபோது மாட்சி அடைந்ததாக கருதப்படவில்லை. மாறாக எதில் மாட்சி அடைந்தார் என்றால், தன்னுடைய மகன் தான் நினைத்தது போன்ற ஒரு வாழ்வை நிறைவேற்றி தரும் பொழுது அவர் மாட்சி அடைந்ததாக கருதினார். எல்லாரிடமும் அதை கேட்டார். நாங்கள் யாரும் அவருக்கு மாட்சி கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் கேட்ட விதத்தில் நாங்கள் படிக்கவில்லை, இதுதான் உண்மை. அதனால் எங்களிடம் மன வருத்தம் இருந்தது. ஆனால் மாட்சி படுத்த வேண்டும் என்றால் தந்தை என்ன மகனிடம் கேட்கிறாரோ அதை அந்த மகன் நிறைவேற்றி தரும்போது அந்த தந்தை மாட்சி அடைகிறார். அதுதான் நாம் செய்ய வேண்டும். கடவுள் நம்மிடம் என்ன கேட்கிறார்? நீ நிறைய சம்பாதிக்கணும்னு கேட்டாரா, இல்லை குண்டா மாறணும்னு கேட்டாரா, நிறைய சாப்பிடணும்னு கேட்டாரா, இல்லை கலர் கலரையே ஆடை உடுத்தணும்னு கேட்டாரா? இதெல்லாம் கேட்கலை. பெரிய சொத்து செல்வந்தராக வேண்டும் என்று கேட்டாரா? இல்லை. ஒன்னே ஒன்று தான் கேட்கிறார், ஐயா என்னுடைய மகனாக மாறிவிடு, என்னுடைய மகளாக மாறிவிடு, தயவுசெய்து என்னுடைய பிள்ளையாக மாறுவதற்கு உன்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்து, அதை நற்கருணையை நம்பி புசிப்பதன் மூலம் தெரியப்படுத்து என்று அதை ஒன்றுதான் நம்மிடம் கடவுள் கேட்கிறார். ஏனென்றால் அது ஒன்றுதான் அவராக செய்ய முடியாது. மற்ற எல்லாத்தையும் அவர் செய்வதுதான். உலகத்தில் உள்ள செல்வம் எல்லாமே அவருடையது. அவர் பார்த்து அவருடைய அவருடைய படைப்பு தான் எல்லாமே. ஒன்று மட்டும்தான் அவர் நம்மிடத்தில் இருந்து எதிர்பார்க்கிறார். என்ன? நாம் அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்று நாம் முடிவெடுப்பது. அவர் முடிவெடுக்க முடியாது. இந்த முடிவை நான் தான் எடுக்க வேண்டும். அதனால்தான் ஆதாம் ஏவாளிடம் அந்த முடிவெடுக்கும் பொறுப்பை கொடுத்தார். இதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவா என்று சொல்லிய பொழுது உன் முடிவு, நீ வேணும்னா செத்துப்போ, இல்லாட்டி வாழலாம், நீ உன்னுடைய முடிவை சொல் என்று ஆதாமிடம் கேட்டார். ஆதாம் ஏவாளிடம். நம்மிடமும் அதை அதை தான் கேட்கிறார். முடிவெடு. சீராக் ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? பதினைஞ்சாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினேழு வாசித்து பாருங்கள். ஏன் ஆதாம் ஏவாளை படைத்தார் என்று அதில் இருக்கிறது. மனிதன் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்படுகிறது. எதை அதை விரும்புகிறாயா எதை விரும்புகிறானோ அதை அவன் தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் என்று சீராக்கில் சொல்கிறார். அது போன்று முடிவெடுக்கும் செயல் நம்மிடத்தில் இருக்கு. அந்த முடிவெடுக்கும் பொழுது நாம் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று முடிவெடுத்தோம் என்றால் நாம் கடவுளை மாட்சி பயன்படுத்துகிறோம். அதான் இங்க சொல்லுகிறார். இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென. சரியா? அந்த நம்பிக்கை வைப்பதன் மூலமாக கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாடுகிறோம், பாட வேண்டுமென அவர் விரும்பினார். இதான் அவர் சொல்றார் பவுலடியார். நீங்களும் உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு, இப்ப இவ்வளவுதான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் தான் இந்த உண்மையின் வார்த்தைகள். உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தி, மீட்பளிக்கும் நற்செய்தி ஒன்று இருக்கிறது, மீட்பை எடுக்கும் நற்செய்தி ஒன்று இருக்கிறது. அதுதான் பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? மீட்பளிக்கும் நற்செய்தி என்பது காஸ்பல் ஆஃப் the cross, மீட்பை எடுக்கும் நற்செய்தி என்பது காஸ்பல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி. ரெண்டுமே விவிலியத்தை வைத்துதான் போதிக்கிறார்கள். அதனால் அது நற்செய்தி. இந்த நற்செய்தி நூலை பயன்படுத்தி ஒன்று மீட்பளிக்கக்கூடிய நற்செய்தியாக போதிக்கலாம், மற்றொன்று மீட்பை எடுக்கக்கூடிய நற்செய்தியாகவும் போதிக்கலாம். இதைதான் அறுவடை இயக்கத்தினர்கள் செய்கிறார்கள். கத்தோலிக்கர் என்ற பெயரில் போர்வையில் வந்து கொண்டு அவர்கள் காஸ்பல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டியை போதித்து ஒருவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த உறவையும் பறித்து விடுகிறார்கள். ஆயர்கள் இது என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவர்களுக்கு கவலை இல்லை. என்ன கவலை இல்லை? அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்று கவலை இல்லை. எதையோ ஒப்பேத்தி வாழ்க்கையை ஓட்டி போயிட்டு எழுபத்தஞ்சு வயசானோன்னு ரிட்டையர் ஆகிட்டு நாம் பாட்டு ஜாலியாக வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற நிலையில தான் எல்லா ஆயரும் செயல்படுகிறார்கள். யாருமே இவ்வளவு நாள் சொல்கிறோம், ஒருவர் கூட இதை குறித்து கவலைப்பட்டு செயல்பட்டதாக தெரியவே இல்லை. ஆராய்ச்சி பண்ணுங்க. தப்பு இருந்தா எனக்கு கூப்பிட்டு சொல்லணும், ஏன்ப்பா இப்படி தப்பா சொல்ற, ஏன் வரலாற்று நாயகன் இயேசுவை நம்பினாதான் மீட்பு, நற்கருணை ஆண்டவரை நம்ப தேவையே இல்லை என்று சொல்லுங்கள். எப்படி தேவையில்லை என்று விளக்கம் தருங்கள். ஏன் அப்புறம் திருச்சபையில் வெட்டி அந்த நற்கருணை ஆண்டவரை வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அப்ப நான் இது மாதிரி சொல்றதை நிறுத்திடுவேன். இன்றைய இது அஞ்சாமை குறித்த தலைப்பில் பேசுகிறோம். அதனால் ஆயர்கள் குறித்து நான் அஞ்சினால் நான் பேதமையை கொண்டவனாக இருப்பேன், இருந்து விடுவேன். அதனால் நான் ஆயர்கள் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுவதில் அஞ்ச மாட்டேன். ஆயர்கள் இதை கவனிப்பதே இல்லை, எதை கவனிப்பதில்லை. இந்த காஸ்பல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டியை போதிக்கக்கூடியவர்களாக இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள் இருக்கிறார்களே, அதை நாம் செய்யக்கூடாது. கத்தோலிக்கர்கள் அனைவரும் காஸ்பல் ஆஃப் the கிராஸை தான் போதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருங்கொடை இயக்கத்தை தடை செய்ய ஒரு ஆயர் கூட இதுவரை முன்வரவில்லை. அருங்கொடை இயக்க பாடல்களை தடை செய்திருக்கிறார்கள், அது பாராட்டுக்குரியதுதான். ஆனால் இந்த அருங்கொடை இயக்க பாடல்களை தடை செய்துவிட்டு அதை இவர்களெல்லாம் கடைபிடிக்கிறார்களா என்று இவர்கள் என்ன செய்வதில்லை, கவனித்து பார்ப்பதும் இல்லை. இதை மீறுகிறவர்கள் மீது ஒரு தண்டனை தொடர வேண்டும், ஒரு ஒரு என்ன செய்வது, சாங்ஷன் என்று சொல்கிறோம் அல்லவா, அதாவது அவர்களுக்கு என்ன ஒரு ஒழுங்குமுறை, ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சிந்திப்பதும் இல்லை. கீழ்ப்படியிலையா சரி போ, கீழ்ப்படியாமல் வந்துடும், கீழ்ப்படியிலையா சரி சந்தோஷம் அப்படின்னு விட்டுறாங்க. விடக்கூடாது. எந்த குருவெல்லாம் கீழ்ப்படியவில்லையோ அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சாங்ஷன் கொடுக்க வேண்டும். அதுக்கு நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், இவர்களெல்லாம் தியானம் கொடுக்கும் பொறுப்பிலிருந்து எடுத்து விட வேண்டும். மறைவுரையாற்றக்கூடாது என்று தடை செய்ய வேண்டும். மறைவுரையாற்றாத திருப்பலியில் வேண்டுமானால் நீ வைத்துக்கொள். மறைவுரை வைக்கக்கூடிய திருப்பலியில் இந்த கீழ்ப்படியா குருக்கள் பங்கெடுக்கக்கூடாது. தியானம் கொடுக்கும் பொறுப்பு இவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடாது. மேண்டேட் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மேண்டேட்டை பறித்து விட வேண்டும். இவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த உரிமையை ஆயர் அவர்கள் எல்லாம் கீழ்ப்படியா குருக்களிடமிருந்து பறித்து விட வேண்டும். கீழ்ப்படியா குருக்களை வெளியேற்ற முடியல தான், ஏன்னா பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தரை உருவாக்குறீங்க, ஐயோ ரூபா நஷ்டமாகுதேன்னு கவலைப்படுறீங்களே ஒழிய ஆன்மாக்கள் இறந்து போகிறார்களே என்று கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. அப்படிதான் ஒரு ஊர்ல ஒரு ஒரு எங்கே பார்த்தாலும் நடக்குது. ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபாதர் ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து விடுகிறார். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இரண்டு மூன்று நபர்களை அமர்த்தி ஒரு குழுவாக அமர்த்தி இவர் விசாரித்து என்ன செய்யலாம் என்று முடிவெடுங்கள் என்று சொல்கிறார்கள். அதில் ஒரு நபர் வந்து பொதுநிலையினர். இந்த பொதுநிலையினர் வெகு ஸ்ட்ராங்கா இல்லை, இந்த ஃபாதரை வெளியேற்றி தான் ஆக வேண்டும் என்று அந்த எழுதுகிறார். அப்பொழுது அந்த ஆயர், அந்த மறை மாவட்ட ஆயரே மற்ற ஆயர்களும் சேர்ந்து அந்த நபரிடம், என்னப்பா இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை ஃபாதராக்கி இருக்கிறோம், இது ஒரு சின்ன விஷயத்துக்காக அவரை நீக்க வேண்டுமா என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்லதால் அவரை நீக்க வேண்டிய சூழ்நிலை வந்த பிறகு இந்த நபரை அது போன்ற பொறுப்பிலிருந்து எடுத்து இன்று சாதா நபராக மாற்றிவிட்டார். மறை மாவட்ட பெயரை சொல்ல நான் விரும்பவில்லை, ஏனென்றால் அது அந்த ஆயரை பாதிக்கும் என்பதால். சரியா? அதனால் இவர்களெல்லாம் மீட்பை குறித்து கவலைப்படாதவர்கள், கடவுளின் மாட்சியை குறித்து கவலைப்படாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த அருங்கொடை இயக்கத்தில் என்ன இது போன்ற காஸ்பல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டியை போதித்து மீட்பை பறிக்கும் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று கவலைப்படாதவர்களாக செயல்படுபவர்களாக தான் இந்த ஆயர்கள் இருக்கிறார்கள். நான் மீட்பை அளிக்கும் நற்செய்தி, மீட்பை கொடுக்கும் நற்செய்தியை போதிக்கிறார்களா என்று இவர்கள் உற்று பார்ப்பதில்லை. மீட்பை அளி மீட்பளிக்கும் நற்செய்தியை போதிக்காதவர்கள் திருச்சபையில் போதிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவை அவர்கள் அவர்கள் மீது கொண்டு வருவதில்லை. இதே பொதுநிலையை செய்துவிட்டால் உடனடியாக தங்களுக்குள்ள அதிகாரத்தை அனைத்தையும் பயன்படுத்தி இதை செய்வார்கள். இதே பொதுநிலையினர் அருங்கொடையில் இருந்துவிட்டால் அதை செய்ய மாட்டார்கள். அருங்கொடையத்தில் போதிக்கக்கூடிய அனைத்து பொதுநிலையினருமே, அபிஷேகம் பெற்றவர் என்ற போர்வையில் போதிக்கக்கூடிய அனைத்து பொதுநிலையினருமே காஸ்பிள் ஆஃப் ப்ராஸ்பரிட்டியை தான் போதிக்கிறார்கள். காஸ்பிள் ஆஃப் the கிராஸை ஒருவர் கூட அருங்கொடை இயக்கத்தில் போதித்து நான் பார்த்ததே இல்லை. அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ காஸ்பிள் ஆஃப் ப்ராஸ்பரிட்டியில் ப்ராஸ்பரிட்டியை குறித்து போதிக்கிறார்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர்களுக்கு கைத்தட்டல் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். அந்த இயக்கத்தில் கைத்தட்டுவது எப்படி செய்வார்கள் என்றால் பிரைஸ் the Lord என்று எல்லோரும் கத்துவார். அது போன்ற யாருக்கு அதிகமான வரவேற்பு கிடைக்கும் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளோ ஒருவர் இந்த ப்ராஸ்பரிட்டியை, வளமையை, ஊனியல்பு இச்சைகளை குறித்து யார் அதிகமாக பேசுகிறாரோ, ஊனியல்பு நிச்சயங்களை நிறைவேற்றிக் கொள்வதை குறித்து யார் விவிலியத்தில் அதிகமான மேற்கோள்களை காட்டுகிறாரோ அவருக்கு தான் அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்ற பட்டம் கிடைக்கும். நேற்று கூட சொன்னோம், யாரு லூர்து சேவியர்னா பிரான்சிஸ் சேவியர் என்று ஒரு அருட்தந்தை இருந்தார். அவர் என்ன செய்தார் என்பதை நேற்று சொன்னோம். அபிஷேகம் செய்யப்பட்ட இவருக்கு வேளாங்கண்ணி கொடுக்காமல் விட்டுவிட்டீர்களே என்று இன்னொரு அருட்தந்தை போய் கேட்டார் என்று நேற்று சொன்னோம். அப்ப அபிஷேகம் செய்யப்பட்டவர் இவர் என்று ஏன் சொன்னார் என்றால், இவர்தான் அதிகமாக இந்த பிராஸ்பரிட்டியை குறித்து போதிக்கிறவராக இருந்தார். இவர்தான் ஊனியல்பு நிச்சயங்களின் உச்சத்திற்கு சென்று அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு விவிலிய வசனங்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்று சுட்டி காட்டக்கூடியவர்களாக இருக்கும்பொழுது அவரை அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் என்று உலகம் பார்க்கிறது. இது போன்ற நபர்களுக்கு தான் இந்த போதிக்கும் உரிமை பறிக்கப்பட வேண்டும். இவர்களெல்லாம் இந்த மீட்பளிக்கும் நற்செய்தியை தூர எறிந்துவிட்டு மீட்பு அளிக்காத நற்செய்தியை போதித்தவர்கள். இன்று தேவநேசன் ஃபாதர் என்று ஒருவர் இறந்திருக்கிறார். இந்த தேவநேசன் ஃபாதர் யார் என்றால், இந்த மீட்பளிக்கும் நற்செய்தியை போதித்ததற்காக எங்கள் குடும்பத்தையே நாசமாக்கியவர். என்னுடைய முதல், அதில் ஒரே ஒரு சாம்பிள் சொல்கிறேன், நிறைய இருக்கிறது, ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்னுடைய மூத்த மகன் பன்னெண்டாம் வகுப்பு அரசாங்க தேர்வு எழுதும் அந்த நாட்களில் நாகப்பட்டினத்தில் இருந்த அவனை தஞ்சைக்கு அழைத்து அந்த நேரத்தில் பங்கு இல்லத்தில் என்ன எங்களுடைய அறிவுக்கு எங்களுடைய கவனத்திற்கு வராத விதத்தில் பங்கில்லத்தில் தங்க வைத்து அவனை தேர்வு எழுத விடாமல் செய்து எங்கள் குடும்பத்தையே நாசமாக்கினார். இதற்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? இந்த மீட்பளிக்கும் நற்செய்தியை நாங்கள் எல்லாம் எடுத்துரைக்கக்கூடியவர்களாக மூன்றாம் சபையில் செயல்பட்டதுதான். இந்த மூன்றாம் சபையை பழிவாங்குவது, அந்த மீட்பளிக்கும் நற்செய்தியை உடைப்பது என்பது அவருடைய நோக்கமாக இருந்தது. அதற்கு சான்றாக என்ன நடக்கிறது என்றால், இன்று கொரோனாவில் இறந்து அநேகமாக திருப்பலி கூட இல்லாமல் அடக்கம் செய்யப்பட்டவராக இருப்பார். ஒரு பொதுவாக கொரோனாவில் இறந்தால் திருப்பலி கொடுக்க மாட்டார்கள், சரியா? அப்படியே திருப்பலி கண்டாலும் இவ்வளவு தூரம் மீட்பளிக்கும் நற்செய்திக்கு எதிராக செயல்பட்ட அவரை கடவுள் எப்படி ஏற்றுக்கொள்வார் என்று எனக்கு புரியவில்லை. இருந்தாலும் அவருக்காக நாம் வேண்டிக் கொள்வோம். என்றால் நல்ல கத்தோலிக்கன் என்பவன் தன்னுடைய எதிரிக்காக தான் வேண்ட வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். ஏனென்றால் நம்முடைய நோக்கம் என்பது இவரை பழி வாங்குவது அல்ல. நம் நோக்கம் என்பது என்ன? கடவுளை மாட்சிப்படுத்துவது. கடவுள் மாட்சிமைப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும். எனவே இவரும் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு அவருக்கும் அந்த மீட்பளிக்கும் நற்செய்தியை கொண்டு சேர்ப்போம். அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் உங்களுக்கு மீட்களி மீட்பளிக்கும் நற்செய்தியை நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு, உண்மையின் வார்த்தைனா உண்மை, உண்மைன்னா என்ன? மீட்பு தரக்கூடிய உண்மையான, அதாவது உண்மையான செய்தி எது எது வந்து நமக்கு உண்மையிலே மீட்பு தரும் என்று சொல்கிறதோ அதுதான் உண்மை. எது மீட்பு தரும்? நற்கருணை மீது உள்ள நம்பிக்கை தான் மீட்பு தரும் என்று ஏற்கனவே பார்த்தோம். எனவே நற்கருணை மீது உள்ள நம்பிக்கை மீட்பு தரும் என்ற அந்த உண்மையை, உண்மையின் வார்த்தையை கேட்டு.